முதல் வாசகம் அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம் அந்நாட்களில் ஆகாபு இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் அழைத்தான் பொய் வாக்கினரையும் கர்மேல் மலையில் ஒன்று திரட்டினான் எலியா மக்கள் அனைவர் முன் சென்று எத்தனை நாள் இருமனத்தோராய் தத்தளித்து இருக்கப் போகிறீர்கள் ஆண்டவர்தாம் கடவுள் என்றால் அவரை பின்பற்றுங்கள் பாகால்தான் என்றால் அவன் பின்னே செல்லுங்கள் அப்பொழுது எளியா மக்களிடம் ஆண்டவரின் திருவாக்கினருள் நான் ஒருவன்தான் இருக்கிறேன் பாகாலின் பொய் வாக்கினரோ நானூற்றி ஐம்பது பேர் இருக்கின்றனர் இரண்டு காலைகளை எங்களிடம் கொண்டு வாருங்கள் அவர்கள் ஒரு காளையை தேர்ந்தெடுத்து அதை துண்டு துண்டாக வெட்டி விறகின் மேல் வைக்கட்டும் ஆனால் நெருப்பு வைக்கலாகாது மற்ற காளையை நான் தயார் செய்து விறகின் மேல் வைப்பேன் நானும் நெருப்பு வைக்க மாட்டேன் நீங்கள் உங்கள் தெய்வத்தின் பெயரை சொல்லி அழையுங்கள் நானோ ஆண்டவரின் பெயரை சொல்லி அழைப்பேன் அதற்கு நெருப்பு மூலம் பதிலளிக்கும் கடவுளே உண்மை கடவுள் என்றார் மக்கள் அனைவரும் பதில் மொழியாக நீர் சொல்வது சரியே என்றனர் பிறகு எளியா பாகாலின் பொய் வாக்கினரிடம் நீங்கள் அதிகம் அதிகம்பேராய் இருப்பதால் முதலில் நீங்கள் ஒரு காலையை தேர்ந்தெடுத்து தயார் செய்யுங்கள் ஆனால் நெருப்பு மூட்டாதீர்கள் என்றார் அவ்வாறே அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காளையை கொண்டு வந்து தயார் செய்த பின் காலை முதல் நண்பகல் வரை பாகாலின் பெயரை கூப்பிட்டு பாகாலே தாரும் என்று கத்தினர் ஆனால் எக்குரலும் கேட்கவில்லை எப்பதிலும் வரவில்லை எனவே அவர்கள் தாங்கள் கட்டிய பலிபிடத்தை சுற்றி ஆடலாயினர் நண்பகலாயிற்று எலியா அவர்களை கேலி செய்து இன்னும் உரத்த குரலில் கத்துங்கள் அவன் ஒரு தெய்வம் ஒருவேளை அவன் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கலாம் அல்லது ஒதுக்குப்புறம் போயிருக்கலாம் அல்லது பயணம் செய்து கொண்டிருக்கலாம் அல்லது தூங்கிக் கொண்டிருக்கலாம் அவன் விழித்தெழ வேண்டியிருக்கும் என்றார் எனவே அவர்கள் இன்னும் உரத்த குரலில் கத்தினர் தங்கள் வழக்கப்படி வாளினாலும் வேலினாலும் இரத்தம் கொட்டும் வரை தங்களையே கீறி கிழித்து கொண்டார்கள் பிற்பகல் ஆயிற்று அவர்கள் மாலை பலி செலுத்தும் நேரம் வரை தொடர்ந்து உலறி கொண்டே இருந்தார்கள் ஆயினும் எக்குரலும் கேட்கவில்லை எப்பதிலும் வரவில்லை கவனிப்பார் யாருமில்லை அப்போது எளியா மக்களை நோக்கி என் அருகில் வாருங்கள் என்றார் மக்கள் அனைவரும் அவர் அருகில் வந்தனர் உடனே அங்கே இடிந்து கிடந்த ஆண்டவரது பலிபிடத்தை செப்பனிட்டார் உன் பெயர் இஸ்ராயல் என்று ஆண்டவர் யாக்கோபுக்கு உரைத்ததன் பொருட்டு அவர் வழிவந்த குலங்களின் எண்ணிக்கைப்படி எலியா பன்னிரு கற்களை எடுத்தார் அக்கற்களை கொண்டு வந்து ஆண்டவர் பெயரில் ஒரு பீடத்தை கட்டி அப்பலிப்பீடத்தை சுற்றிலும் இரண்டு உழவுகால் அகலும் உள்ள வாய்க்காலை வெட்டினார் அதன்பின் விறகு கட்டைகளை அடுக்கி காலையை துண்டு துண்டாக வெட்டி அவற்றின் மேல் வைத்தார் நான்கு குடங்கள் நிறைய தண்ணீர் கொண்டு வந்து எரிபலியின் மேலும் விறகு கட்டைகளின் மேலும் ஊற்றுங்கள் என்றார் அவர் இரண்டாம் முறையும் செய்யுங்கள் என்றார் அவர்கள் இரண்டாம் முறையும் அவ்வாறே செய்தனர் அவர் மூன்றாம் முறையும் செய்யுங்கள் என்றார் அவர்கள் மூன்றாம் முறையும் அப்படியே செய்தனர் எனவே தண்ணீர் பலிபீடத்தை சுற்றிலும் ஓடியது மேலும் வாய்க்காலை அவர் தண்ணீரால் நிரப்பினார் மாலை பலி செலுத்தும் நேரமாயிற்று இறைவாக்கினர் எலியா பலிபீடத்தின் அருகில் வந்து ஆபிரகாம் ஈசாக்கு இஸ்ரேல் என்பவரின் கடவுளாகி ஆண்டவரே இஸ்ராயலின் கடவுள் நீரே என்றும் இவற்றையெல்லாம் நான் உன் வாக்கின்படியே செய்தேன் என்றும் இன்று விளங்க செய்தருளும் நீரே கடவுளாகிய ஆண்டவர் என்றும் நீரே இம்மக்களின் மனதை மீண்டும் மாற்றுவீர் என்றும் இம்மக்கள் அறியும்படி எனக்கு பதில்தாரும் ஆண்டவரே எனக்கு பதில்தாரும் என்றார் உடனே ஆண்டவரின் நெருப்பு கீழே இறங்கி அந்த எரிபலையும் விறகு கட்டைகளையும் கற்களையும் மணலையும் சுட்டெரித்து வாய்க்கால் நீரையும் வற்ற செய்தது இதை கண்டவுடன் மக்கள் அனைவரும் குப்புற விழுந்து ஆண்டவரே கடவுள் ஆண்டவரே கடவுள் என்றனர் ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு